இது எனக்கு மட்டும்தானா தோணுது, இல்ல உங்களுக்கும் தோணுதாண்டா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க, சரியா? என்ன விஷயம்னா, இன்னைக்கு ஸ்ரீலங்கா மற்றும் பங்களாதேஷ் ரெண்டு டீமுக்கு இன்றைக்கு T20 match நடக்க போகுது. முதல் T20ல இலங்கை வெற்றிட்டு ரெண்டாவது இன்றைக்கு நடக்க போகுது. நாம் பெரும்பாலும் அதை யூடியூப்ல கிரிக்கெட், Sri Lanka Cricket அந்த யூடியூப் சேனல்லாம் பார்ப்போம். அதுல அந்த பார்க்கக்குள்ள கமெண்ட்ரி தானே, ரெண்டு பேர் வந்து கமெண்ட்ரி பண்ணுவாங்க. அந்த கமெண்ட்ரி சிங்களத்தால இருக்கும். மேட்ச் கொஞ்சம் சீரியஸா போய்க்கிருக்க அவனை கமெண்ட்ரி பண்ணுவாங்க. அப்ப நம்மளுக்கு மெச்ச பாக்குறதா இல்ல அவனை விட்டு போட்டு போனை தூக்கி அடிச்சு விட்டு போறதா அந்த மாதிரி இருக்கும். எனக்கு அப்படிதான் தோணும். சரி, இது சிங்களத்தால பண்றானே, இது நம்மளுக்கு சரி, இதை பார்த்து மண்டை தான் குழம்பும். சரி, அப்ப நம்ம ஃபேஸ்புக்ல போய் பார்ப்போம்னு போய் பார்த்தா அங்க நல்ல கமெண்ட்ரி போய்க்கிருக்கும், நல்ல இங்கிலீஷால நல்ல கமெண்ட்ரி போகும். அஞ்சாவது போல் போகக்குள்ள, அஞ்சாவது போல் ஒரு டீம்ல இருந்து போல் எறியக்குள்ள லைவ் இன் பிளாக் அண்ட் வரும். இதெல்லாம் நோட்டீஸ் பண்ணிப்பீங்க. நோட்டீஸ் பண்ணினா கமெண்ட் பண்ணுங்க, சரியா? சரி, டிவியில போய் பார்ப்போம்னு பார்த்தா இந்த ஊட்டாக்கள் என்ன செய்வாங்க, சீரியல் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இல்லாட்டி பிள்ளைகள் கார்ட்டூன் பார்த்துக்கிருக்கும், இல்லாட்டி மஹரிப் டைம் தானே டிவி போடான்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு எப்ப என்ன செய்ய வேணும்? சரி, மெச்ச போய் கிரவுண்ட்ல போய் பார்ப்போம்டா, கூட்டாளி மாட்ட கூட எடுத்து கேட்போம், மச்சான் கிரிக்கெட் பார்க்க டிக்கெட் போடண்டா. ஏய், அவன் சொல்லுவான் என்ன லூஸ் அன்னைக்கு டிவில போய் பாரு, இல்லாட்டி ஃபேஸ்புக்ல பாரு, இல்லாட்டி யூடியூப் சேனல்ல பாரு, அங்க போனேன்டா போல் போடுற விளங்காது, அவுட்டும் விளங்காதுன்னுவான். மகா நாம போன எடுத்து அவனை கேட்ட என்ன சொல்லுவான், மச்சான் நான் இப்பாண்டா நீ டிக்கெட் ஒன்று கிடைச்சேன்டா கிடைச்ச போனேன்டுவான். பார்த்து அவன் ரெண்டு பின்னுக்கு ரெண்டு சிங்கள பிள்ளை லீகும், அதுக்கு முன்னுக்கு அவன் நின்று ஒரு போட்டோ எடுத்து போடுவான். இதான் வளமையா நடக்கு. நம்மளுக்கு என்ன வேணுமெண்டா, கிரிக்கெட்டை ஒரு நல்ல ஒரு இங்கிலீஷ் கமெண்ட்ரியில பார்க்கணும். அதான் நம்மளுக்கு தேவை. இது சிங்களத்துல பார்க்க மண்டை அவனை காய்க்க ලකුණු 4යි ලකුණු 6යි என்னங்க மண்டை வெடிக்கத்தான் போகும், போன தூக்கி எறியத்தான் தோணும். அப்படி உங்களுக்கு இது தோணினா கமெண்ட் பண்ணுங்க.